ஸ்ரீ இன்றைக்கி அவங்களோட காதல் உணர்வுகளை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. நிறைய காதல், அதோட அந்த காதல் தந்த வலிகளையும் தொடர்ந்து கேளுங்க ஸ்ரீயோட நினைவுகளை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் காதல் நினைவுகளை எங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி இருக்குது, எழுதி அனுப்பலாம். நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய். வாங்க ஸ்ரீயோட நினைவுகளை கேட்கலாம். ஹாய் கால்வின், நான் ஸ்ரீ. ஒரு நாள் கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து என் பேர் சொல்லி கூப்பிட்டான், உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு. அன்னைக்கு தெரியாது இவங்க தான் என்னோடய வாழ்க்கையில் எல்லாவுமா இருக்க போகிறாங்க அப்படின்னு. ரொம்ப நாள் கழித்து எனக்கும் காதல் இருக்குது, எனக்காகவும் ஒரு காதல் இருக்குது. ரெண்டுமே அவங்க தான் கால்வின், என் தீனா. எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி காதல் தான் எங்களோடதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட் இயரில் ஜன்னல் ஓரத்தில் ஆரம்பித்த எங்கள் காதல் கால்வின், கொஞ்ச நாள் எதுக்காக பார்க்குறோன்னு புரியாத பார்வை. அவங்கள பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் அவங்கள பார்க்கணும், பார்த்துட்டே இருக்கணும். அதுக்காக ஜன்னல் சைடில் உட்காருவேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட சண்டைலாம் போட்டு. எங்கள் கிளாஸ் ஜன்னல்லேருந்து பார்த்தா அவங்க தெரிவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ஃபீல். அப்புறம் எங்கள் காலேஜில் பொங்கல் ஃபெஸ்டிவல், அப்போ தான் கால்வின் அவ்வளோ அழகாக அவங்கள பார்த்தேன். மெரூன் ஷர்ட் அப்புறம் வேஷ்டி கட்டிகிட்டு இருந்தாங்க. உண்மையாக அவ்வளோ அழகு. நானும் சாரீ கட்டிட்டு போனேன் அன்றைக்கி. என்ன கோஇன்சிடென்ட்னா நாங்கள் ரெண்டு பேருமே காம்போ. அது இல்லாமல் அன்றைக்கி அவங்க பர்த்டே கால்வின், அதுவும் எனக்கு தெரியாது. அவங்க என்னோடய விஷுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க, அதுவும் எனக்கு தெரியாது. அப்புறம் ஒரு நாள் காலேஜில் ஒரு ஈவெண்ட், அதில் அப்போ தான் அவங்க நம்பரை நான் வாங்கினேன். மெசேஜ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு தயக்கம், இல்லை கால் பண்ணி பேசிடலாமா அப்படின்னு கூட யோசித்தேன். அப்பயும் ஒரு தயக்கம் தான், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஸ்னாப்சாட்டில் ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்தேன். அப்புறம் ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுறேன், அக்செப்ட் பண்ணவே இல்லை கேள்வி. அப்புறம் என் ஃப்ரெண்டு மூலியமாக அவங்க நம்பரை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷனாக அவங்களுக்கு கொடுத்தேன். பொதுவாக யாராச்சும் நம்ம நம்பரை வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியும்போது ஏன் எதுக்காக இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும்ல, அதுக்காக தான். அப்படி தான் அவங்களும் கேட்டாங்க. நான் சிரிச்சுட்டே தலையாட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு காலேஜுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் காம்படிஷனுக்காக போயிருந்தோம் கேள்வி. என் ஃப்ரெண்டுக்கு அவங்க கால் பண்ணாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்டாங்க, நான் அங்கே இருக்கேனா அவ கூட அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அவங்களும் அதே காலேஜுக்கு வந்துட்டாங்க. அங்கே தான் கேல்வின் பேச ஆரம்பித்தோம். ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி.
தயக்கம் கூச்சம் எதுவுமே இல்லை ரெண்டு பேருக்குமே. ரொம்ப நல்லா பேசணும். அன்னைக்கே லவ் பண்ணுறோன்னு தோன்றிச்சு. பேசி ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் இருக்கும் கேல்வின். ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம். ஆனால் என்ன, ரெண்டு பேரும் சொல்லிக்கல. ஆனால் ரெண்டு பேருக்குமே தெரியும் நாங்கள் லவ் பண்ணுறோம் அப்படின்னு. அவ்வளோ அழகாக போச்சு. லவ் எல்லாம் சொல்லியாச்சு. ஒரு வருஷம் காதல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவ்வளோ அழகாக இருந்தோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பொறாமப்படுற மாதிரி இருந்தோம். எங்களுக்கு சண்டே வராது கால்வின். குட்டி குட்டி சண்டை வரும். வரும்போதெல்லாம் நான் பேசுகிறதுக்கு முன்னாடி தீனா வந்து பேசுவாங்க. ஒன் ஹவர் தான் அந்த சண்டை. அதுக்கு மேலே போனாலே ரொம்ப பெரிய விஷயந்தான். ரொம்ப அதிசயம்தான் கேல்வின். ஒரு ஆஃப் டே எங்களுக்குள்ளே ஒரு சண்டை வந்து நாங்கள் பேசாமல் இருந்தா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். என் அத்தை, என் மாமா, தீனாவோட அம்மா அப்பா, அவங்களுக்கு எங்கள் லவ் தெரியும். ஓகேவும் சொல்லிட்டாங்க. அப்போ நான் எப்படி இருந்திருப்பேன்ல, எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும்ல எனக்கு, அவ்வளோ ஹாப்பி. பிப்ரவரி மூணு ஒரு இன்சிடெண்ட். அதுதான் கேல்வின். அங்கே தான் இந்த ஒன் இயர் காதல் சொன்னல, அந்த சந்தோஷம், அந்த நிம்மதி, ஒரு நிறைவு இருக்கும்ல, அது எல்லாமே நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, என்னோடய பாஸ்ட்டை நான் மறைச்சிட்டேன். அது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ரொம்ப பெரிய ப்ராப்ளம் கால்வின். நான் பொய் சொல்லிட்டேன். உண்மையாக என் சைடு தான் தப்பு. அவங்கக்கிட்ட இது யாருன்னே தெரியாதுன்னு சொன்னேன். ஆனால் அவங்க என்னோடய பாஸ்டில் இருந்த எல்லா மெசேஜும் படிச்சுட்டாங்க. ஸோ அவங்க நம்பலை. எப்படி நம்புவாங்கல்ல, நான் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்கள தான் நான் லவ் பண்ணியிருக்கேன். அப்புறம் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு கல்வின், அவங்க விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு. யாராக இருந்தாலும் விட்டு போயிருப்பாங்க. ஆனால் என் தீனா அப்படி செய்யலை. அன்னைக்கு தான் காலேஜிலேருந்து நான், தீனா, அப்புறம் தீனாவோட ஃப்ரெண்டு, எங்கள் ஹெச்ஓடி, இவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டுக்காக வெளியே போயிட்டு வந்தோம். அன்னைக்கு ஈவினிங் இந்த ப்ராப்ளம். அடுத்த நாள் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அழறாங்க, கல்வின் ஏன்டி இப்படி போய் சொல்லிட்டேன்னு. அவ்வளோ அழுதாங்க. என்னால் எதுவுமே பேச முடியல. நான் காலேஜில் வேறு இருந்தேன், அவங்க ரூமில் இருந்தாங்க. அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக அந்த சண்டை போச்சு. மொத முறையாக ஒரு நாள் ஃபுல்லாக. அப்புறம் அவங்க சொன்னாங்க, என்னால் முடியல அப்படின்னு.
சரி என்ன பண்ணுறது, அவங்க அவங்க அப்பா அம்மா கிட்டே போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இனி இதுக்கப்புறம் நாலு வருஷம் கழித்து உனக்கு லவ் இருந்தா வா, அது வரைக்கும் வராத, உன்னை தவிர வேறு யாரையும் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க கேல்வின். அதனால் முடிஞ்ச வரையும் அழுகையை கண்ட்ரோல் பண்ணுறேன். ஏன்னா நான் காலேஜில் இருக்கிறேன். காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வந்ததும் வீட்லேயும் ப்ராப்ளம், என்ன பண்ணணும்னு தெரியல. நைட்டு தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் சொன்ன பொய் அதால தான் எல்லாமே. தீனாக்கு எல்லாம் தெரிஞ்சதும் அவனால் தாங்கிக்க முடியல கால்வின். அதான் அவன் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவங்க அம்மா அப்பா என் மேலே தப்பு இருக்காதுன்னு சொல்லி திரும்ப அவனை அனுப்பி விட்டுருக்காங்க. அன்றைக்கி நைட்டு எனக்கு மெசேஜ் பண்ணான், எல்லாத்தையும் மறந்துரு, என்னை இப்படி பண்ணாத அப்படின்னு சொன்னான். என் உயிரை போயிடுச்சு கால்வின். யாருனால இப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்? தீனா அவ்வளோ கோவப்படுவான் கால்வின். கோவம் வந்தால் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம், அவ்வளோ கோவம் வரும். ஆனால் அது எல்லாமே என்கிட்ட ஒரு மணி நேரம் கூட தங்காது. அவரே கோவப்பட்டுட்டு அவரே வந்து கொஞ்சுவார். எவ்வளோ எவ்வளோ கோவப்படுறாங்களோ அவ்வளோ அவ்வளோ கொஞ்சுவாங்க. எனக்காக எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிற அவரை நான் ஏமாற்றிட்டோனோன்னு ஒரு கில்ட்டியான ஃபீலிங், இல்லை அதையும் தாண்டி ஒரு மாதிரி ஃபீல் கால்வின். நாங்கள் டெய்லி பேசிட்டு தான் இருக்கோம் சண்டை வந்துமே, ஆனால் பழைய மாதிரி பேசிக்கல கால்வின். இந்த ரெண்டு வாரத்தில் ஏதோ ஒரு மனக்கசப்பு, வருத்தம் ரெண்டு பேருக்குமே. சண்டை வரும், அழுக வரும், ஆனாலும் பேசாமல் இருந்ததில்லை. மொத்தத்தில் சண்டையே வராமல் அழகாக போன காதல் நான் பண்ண தப்பால் போயிருமோன்னு பயமாக இருக்குது கால்வின். ஆனால் தீனா இப்போ வரைக்கும் என்கிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க முதல்ல மாதிரி. இருந்தாலும் பயம் இருக்கும்ல, ஏதாச்சும் ஒரு இன்சிடெண்ட்டில் இந்த ப்ராப்ளம் ஞாபகம் வந்துருச்சுன்னா ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்படுவோம். நீங்கள் சொல்லுங்கள் கால்வின், எனக்கு தீனா வேணும், அவருக்கும் நான் வேணும், என்ன பண்ணுறது? எனக்கு ஒன்றே ஒன்று தான், இதை உங்கள் ஷோவில் நீங்கள் பேசுங்க. அப்போது நான் தீனாவை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன், இதை நீங்கள் பேசி அவர் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க கால்வின். இதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது. இதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை அனுப்பியும் வச்சேன். ரொம்ப thanks Calvin அப்படின்னு அவங்களோட காதல் நினைவுகளை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க ஸ்ரீ.
ரொம்ப நன்றி ஸ்ரீ, உங்களோட காதல் நினைவுகளை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தீனா கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். இந்த காதல் உணர்வுகளை கேட்டுட்ருக்க நீங்களும் ஸ்ரீக்கும் தீனாக்கும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய நினைவுகளை நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா Calvin-Show சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய்.